ரொம்ப நாளா வந்து அஜித் சார் வந்து இன்டர்வியூ கொடுப்பாரா கொடுப்பாரான்ட்டு அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து இப்போதான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. ஸோ இன்டர்வியூ கொடுத்தாரும் கொடுத்தாரு, தன் வாழ்க்கையில இதுக்கப்புறம் இன்டர்வியூவே கொடுக்கூடாதா அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு தான் அஜித் சார் வந்து போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கான தாக்கத்தை தான் இப்போ ரீசெண்டாக ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. விஜய் அவர்களுக்கு வந்து எப்பயுமே நல்லது நடக்கணும் தான் நான் வந்து ஆண்டவனை வேண்டிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை விட்டார். என்னடான்னு பார்த்தாக்கா அஜித் சார் என்ன விஷயம் சொன்னாரு, நம்ம பசங்க எப்படி அதை கன்வெர்ட் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த தான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் புரிதலே இல்லை, அவர் வந்து சினிமாவுக்கும் வந்து அவர் தகுதி இல்லாதவர் அப்படின்ட்டு நம்ம வலைப்பேச்சியில வந்து சில பேர் பேசிக்கிறாங்க. ஸோ என்னதான் அவர் சொல்ல வந்தாரு, இவங்க எப்படிதான் அதை தப்பா புரிஞ்சுக்கிறாங்க என்ற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, உன் உன் படத்துக்கு இவ்வளவு கூட்டம் வருதா என் படத்துக்கு இவ்வளவு கூட்டம் வருதான்ட்டு இங்க போட்டி போட்டு நடத்துறாங்க இல்லையா? ஸோ இந்த போட்டியில வந்துதான் பிரச்சனையே இருக்கு. அந்த விஷயத்தை விட்டுட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்க, பிரச்சனையே இருக்காது என்ற விஷயத்த தான் சொல்றாரு. ஸோ சொன்ன விஷயத்த தங்களுக்கு தா சாதகமா இவங்க இந்த பக்கம் தான் இவர் சொன்னாரு, இவங்களை தாழ்த்தி பேசினாரு, இந்த பக்கம் தான் பேசினாரு, இவங்களை வந்து மட்டம் தட்டி பேசினாரு அப்படின்னு சொல்லி மாத்தி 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 அவங்களோட விஷயத்துக்கு பேசிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க இந்த வீடியோல அவர் என்ன சொன்னாருன்ற விஷயத்த டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா அவர்களோட கொள்கை. ஸோ எல்லாருமே அதே கொள்கையில தான் வாழறாங்களா? ஏன்னா மேடைக்கு மேடை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு பேசிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே இதே மாதிரி தான் இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா சத்தியமே யாருமே கிடையாது இந்த உலகத்துல. ஆனா ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு சிலர்ல முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித்குமார் அவர்கள். இன்டர்வியூ பார்த்தாலே தெரியும், எந்த ஒரு அது வந்து இன்டர்வியூன்னு சொல்ல முடியாது, அது வந்து அதுல வந்து ஒரு வாழ்க்கையின் தத்துவமே அதுல இருக்கு. ஸோ அப்படிதான் அந்த இன்டர்வியூ நம்ம பார்க்குறோம். ஸோ அதை விட்டுட்டு சில பேர் வந்து அதை எடுத்துக்கிட்டு அது இந்த வலைபேசியில் இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து என்ன பேசுறாங்கன்னா மெயினா இவர் வந்து வளர்றதுக்கு முன்னாடி வந்து ரசிகர்களை வந்து பயன்படுத்திக்கினாரு, வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து மட்டம் தட்டுறாரு. இது வந்து அது அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ என்ற விஷயத்தையே வந்து வந்து தவிர்க்கணும் சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு படத்துக்கு வந்து அவர் சொல்லுவாரா அப்படின்ட்டு முட்டாள்தனமா பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம படத்துல வந்து ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ரவுடித்தனம் பண்றாரு, அராஜகம் பண்றாரு, ஆனா வந்து ரியல் லைஃப்ல வந்து நல்லது பண்ணணும் நல்லது செய்யணும்ட்டு சொல்றாரு. ஆனா அவங்க சொல்றவங்களுக்கு கொஞ்சம் மூளை இருக்கா இல்லையான்னு தெரியல. பொதுவா பாத்தீங்கன்னா சினிமா வாழ்க்கை என்பது வேறு, நிஜ வாழ்க்கை என்பது வேறு. சினிமாவில சொல்றவங்க எல்லாம் உண்மையா நடந்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா கிடையாது. நிஜ வாழ்க்கையில நம்ம என்ன சொல்றோமோ அதை தான் நம்ம அடிப்படையா எடுத்துக்கிட்டு அதை தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து வாழ்க்கையை நடத்துறோம். சஜித் சார் அப்படித்தான், படத்துல வேற நிஜ வாழ்க்கையில வேற. நிஜ வாழ்க்கையில என்ன சொல்றாரு, நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றாரு. முக்கியமா வந்து சசிகலை பயன்படுத்தி விட்டுட்டாருன்னு சொல்றாரு. அவரு அந்த இன்டர்வியூல ஒரு விஷயத்த சொல்றாரு. நான் வந்து ஒரு கூட்டத்தை வந்து நான் வச்சிருந்தேன். அந்த கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த கூட்டத்தை பிரச்சனையை சரி பண்றதுக்கே போச்சு, பஞ்சாயத்து பண்றதே வந்து ஒரு வேலையா இருந்துச்சு. ஆஹ் அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்தை கட்டுப்பாட்டோட வச்சிருக்கணும் அப்படின்ற விஷயம்லாம் பார்க்கும்போது என்னுடைய ஃபீல்டை நான் பார்க்க மறந்துட்டேன், என்னோட ஃபேமிலியை பா பார்க்க மறந்துட்டேன். ஸோ என்னோட ஃபீல்டை வந்து அதாவது ரேசிங் பக்கம் அதுதான் அவரோட எய்மே. ஸோ அந்த விஷயத்த வந்து நான் வந்து விட்டுட்டேன். ஸோ இந்த அதெல்லாம் கை விட்டுட்டு வேலையை பாருங்கன்னு சொல்லி அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறேன், முன்னேறி இருக்கிறேன்றார். ஸோ அவர் மட்டும் முன்னேறல, அந்த கூட்டத்துல இருக்கிறவங்களும் போயிட்டு உங்க வேலையை பாருங்க, உங்க ஜென்ரேஷனை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, அதுதான் வந்து முக்கியம் சொல்லிட்டு அனுப்பிட்டு இருக்காரு. அவங்கவுங்க போயிட்டு அவங்க வேலையை பார்த்துருக்காங்க, அவங்களோட வாழ்க்கை தரமும் உயர்ந்திருக்கு. இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு வந்து ரசிகரை பயன்படுத்தினாரு, ரசிகரை பயன்படுத்தினாருன்னு சொல்றாங்க. ரசிகரை யார் பயன்படுத்துறாங்கன்ட்டு ஊர் உலகத்துக்கே தெரியும். ஒரு ரசிகர்கள் வந்து இப்படிதான் இருக்கணும், கட்டுக்கோப்போட இருக்கணும்ன்ற ஒழுக்கத்தோட இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு அப்பா அம்மாவும் தன்னோட குழந்தைகள் வந்து ஒழுக்கமா இருக்கணும், கட்டுப்பாடோட இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஆசிரியர் பெருமக்களும் சரி அப்படிதான் சொல்லுவாங்க. சோ அதே அறிவுரை தான் அவர் சொல்றாரு. அவர் ஓப்பனாவே ஒத்துக்கிறாரு, நான் அப்படிதான் இருந்தேன், அதே ரசிகர்ன்றது வந்து ஒரு போதை மாரி இருந்துச்சு, அப்படிதான் இருந்தேன். ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நம்மளுக்கு எதிராக அமைஞ்சிச்சு. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா தப்பா தெரிஞ்சது. ஸோ அதனால நான் வந்து அதை விட்டுட்டேன்ட்டு ஓப்பனாவே சொல்றாரு. இதே மாதிரி விஷயங்கள் வந்து இதை பார்த்துட்டு வந்து சில பேர் வந்து தவறா புரிஞ்சிருக்காங்க. ஏன்னா ஒன்றும் ரசிகர்கள் வந்து முட்டாள் கூட்டமாவே இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. முக்கியமா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தவிர்க்கணும்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து அவர் படத்துக்கு கூட சொல்லுவாரு. ஆனா பாதிப்பு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ப்ரொடியூசர் சைடு தான் பிரச்சனை. ஸோ அதனால வந்து அந்த விஷயத்த அவர் சொல்ற சொல்ல மாட்டாரு. இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்றது வந்து என்னன்னாக்கா ஆஹ் கூட்டம் கூட்டிக்கின்னு அராஜகம் பண்ணிக்கின்னு ஆஹ் பாலாபிஷேகம் பண்ணிக்கின்னு நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு சண்டை போடுறாங்களே அந்த விஷயத்த தான் அவர் வந்து தப்புன்னு சொல்றாரு. அன்பை காட்டுறது வந்து பல விதம் இருக்கு, அதை வந்து விட்டுட்டு வேற விதமா காட்டுங்கன்னு சொல்றாரு. நல்லா கேட்டுங்க, அன்பை காட்டுறதுல வேற விதம், வேற விதம்னாக்கா காந்தியடிகள் சொல்றாங்களே அபி அகிம்சை மாரி. சோ அது மாதிரி விஷயம்தான். அமைதியா அன்பை காட்டுங்க, அமைதியா வாங்க, படத்துல என்ஜாய் பண்ணுங்க, அடுத்தது உங்க வீட்டு வேலையை பாருங்க, இதுதான் விஷயம். அதை விட்டுட்டு அவர் என்ன சொல்ல வர்றாருன்றத வந்து யோசிக்காமயே வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க. இப்ப மத்த படம்லாம் இருக்கு இல்லையா, இப்ப வந்து சின்ன பட்ஜெட் படம்லாம் இருக்கு, அதுவும் ஹிட் ஆகுது, அதுவும் வந்து நூறு கோடி இருக்கு அடிக்குது, நூத்தி ஐம்பது கோடி அடிக்குது, அதுக்கு மேலேயும் அடிக்குது. ஸோ அது படத்துக்கு வந்து எதுக்கு வந்து அராஜகம், அதுக்கு எதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அராஜகம் பண்ணல? ஸோ எல்லா படமும் ஒரே படம் மாதிரி தான் வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க போங்கன்னு சொல்ற ரஜித் சார். ஸோ அதை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு சுத்த பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஒரு விஷயம் சொன்னார், நான் வந்து ஓட்டு போட போனேன், அந்த ஓட்டு போட போகும்போது ஒரு செல்ஃபி எடுக்கணும், கேமரா எடுக்கணும்ட்டு எல்லாரும் வந்து சொன்னாங்க. அந்த டைம்ல வந்து செல்போனை பிடிங்கி வச்சுக்கணும்ட்டு சொல்றாரு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவரை நான் வந்து என்னை வந்து வில்லத்தனமாக்கிட்டாங்க, வில்லன் ஆக்கிட்டாங்க மீடியாவெல்லாம் சேர்ந்து ஓப்பனா சொன்னார். ஏன்னா இப்படி இருக்கிற ஸ்டார் வந்து மீடியாவை எப்படி சப்போர்ட் பண்ணணும், எந்த எப்படி கைக்குள்ள வச்சுக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இவர் வந்து ஓப்பனாவே சொல்றாரு. என்ன ரீசன்னாக்கா, அந்த பக்கம் வந்து செல்போன் யூஸ் பண்ணக்கூடாது, கேமரா எடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு போர்டு போட்டிருக்காங்க. ஸோ அதை விட்டுட்டு இவரையே வில்லனா ஆக்கிட்டாங்க. இதுதான் மீடியா. மீடியான்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொன்னாலும் இந்த உலகம் வந்து நம்பும். ஸோ அதை தான் வந்து அஜித் சார் வந்து பதிவு பண்றாரு. ஏன்னா ஏன்னா அஜித் சாருக்கு வந்து மீடியாவை பத்தி நல்லாவே தெரியும். அதனாலதான் மீடியாவை வந்து ஒரு ஓரமாவே வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் அவர் வந்து ப்ரெஸ் மீட்லாம் வந்து கொடுக்கறது இல்லை. எதுக்குன்னாக்கா இவங்க ஒரு சொன்னாங்க, ஏன்னா இப்ப நடக்குது இல்லையா, இவர் என்ன சொன்னாரோ அதை விட்டுட்டாங்க, அது என்ன சொல் சொல்லலையோ அதை வந்து சாதகமா அவங்கவுங்களுக்கு சாதகமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுதான் பிரச்சனையே. ஏன்னா ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜித் சாரோட பாடல்களே டிவில வந்து போடவே மாட்டாங்க. ஏன்னா படம் வந்து நல்லாவா இருந்தாலும் அதுக்கான விமர்சனமும் கொடுக்க மாட்டாங்க. எந்த நெட்வொர்க்னாக்கா சன் டிவி நெட்வொர்க் தான், ஓப்பனாகவே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு ஸோ அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜித் சாரோட பாடல்களே வந்து போட மாட்டாங்க. ஸோ அப்படி இருந்தவங்க இப்ப அஜித் சாரை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறாங்க. இது வந்து இது இதுவே இதுதான் வந்து மீடியாவோட நிலைமை. ஏன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணா மாத்திப்பாங்க. அவங்க யாரை மட்டம் தட்டணுமோ அவங்க மட்டம் தட்டிடுவாங்க, யாரை தூக்கி விடணுமோ அவங்க தூக்கி விடுவாங்க. ஏன்னா அந்தந்த டைம்ல அவங்க அவங்க தேவைப்படுறாங்க. அதுதான் மீடியாவோட விஷயம். அதை வந்து அஜித் சார் நல்லாவே தெரியும். அதனாலதான் வந்து ஒரு படியை வந்து தள்ளியே வச்சிருக்கிறாரு. அஜித் சாரோட மைண்ட் செட்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அரசன் வந்து ஆழ்வானா ஆள மாட்டானா அப்படி கிடையாது. இந்த நாட்டில் உள்ள எல்லாருமே அரசன் மாதிரி தான் அஜித் சார். ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டா பண்ணாலே இந்த நாடு திருந்திடும் அப்படின்றது ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல சந்தானம் சாரோட இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தார். ஸோ அப்பவே வந்து சொல்லியிருந்தாரு, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தாலே நாடு வந்து உருப்பட்டுரும், எதுக்கு அதுக்கு மேல இருக்கிறவங்களும் ஸோ பேருக்கு வேணா இருக்கலாம். ஸோ அப்படிதான் வந்து அஜித் சாரோடைய மைண்ட் செட்டு. ஸோ அதை வந்து அதை வந்து தவறா நினச்சிக்கிட்டு வந்து பேசுறது வந்து சுத்த மூடத்தனமா தான் இருக்கு, சுத்த பைத்தியக்காரத்தனமா தான் இருக்கு. சொல்ற ரேஸ்ல வந்து எல்லாருக்குமே அடிபடும், ஆனா நான் அடிபட்டா மட்டும் வந்து பெருசா பாக்குறாங்க. அது என்னன்னா அவர் வந்து சினி ஃபீல்ட்ல இருக்கிறாரு. ஸோ அதை பத்தி வந்து பேச்சுக்கள் அதிகமா வர்றதால அதிகமா பேசப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் வந்து நிறைய கூடுவாங்க, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாது, கையை வந்து கீச்சிடுவாங்கன்ட்டு நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கறதாக இதெல்லாம் வெளியே இப்படியா இருக்கிறாங்க, இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. கரூர் சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து சொன்னார். ஸோ ஒருத்தவங்களை மட்டும் பிளேம் பண்ணக்கூடாது, ஒரு விதத்துல பார்த்தா நானும் தான் காரணம் அப்படின்ட்டு ஓப்பனாவே சொன்னார். என்ன ரீசன் அவர் எதுக்கு ஓப்பனா அப்படி சொல்றாருனாக்கா, கூட்டம் சேர்க்கறது தான் அங்க பிரச்சனையே. நீ பெரிய ஆளா, நான் இவருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் சேர்ந்துருச்சு, இவருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளவு கூட்டம் சேர்ந்துருச்சு. முக்கியமா பார்த்தீங்கன்னா மீடியா மேலதான் தப்பு. ஏன்னா அவங்களதான் ஏற்றி விடுறாங்க, இவங்க பெரிய ஆளா அவங்க பெரிய ஆளான்னு மாத்தி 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 பேசி வளர்த்து விடுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தா ஓ அஜித் சார் கூட்டினாதான் கூட்டம் வருமா, ஏன் விஜய்க்கு கூட்டம் வராதா? ஸோ அதுவும் ஒரு காரணமாக தான் இந்த விபத்து வந்து நடந்திருக்கு அஜித் சார் வந்து அந்த மனநிலைமையில சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து சொல்ல, இதுதான் வந்து பெரிய மனுஷத்தனம். ஸோ ஸோ எது எப்படியோ ஒரு லீடர் வந்து எப்படி இருக்கணும், எப்படி அமையணும்ன்ற ஒரு எடுத்துக்காட்டே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் தான். அஜித் சார் மட்டும் இந்த அரசியலுக்கு வந்தாருனாக்கா கண்டிப்பா நாட்டை மாத்திடுவாரு, இது பண்றாரு, அப்படி பண்றாரு, இப்படி பண்றாருன்ட்டு கண்டிப்பா சொல்றாங்க. ஆனா ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனா அஜித் சார் மட்டும் நல்லவனா இருந்தா பத்தாது, அவர் இருக்கிற கூட்டம் இருக்கிற கூட்டமும் நல்லவனா இருக்கணும். அதான் உண்மை. அது மட்டும் இல்லாம இந்த அரசியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜித் சாரையே மாத்திடும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.